அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி இருபத்தி ஆறு திங்கட்கிழமையன்று தமிழ்க்கடவுளான முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக நட்சத்திரம் வருகிறது. அந்த நாளில் நாம் முருகப்பெருமானுக்கு நம் வேண்டுதல் நிறைவேற ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபம் என்ன என்பதை பற்றியும், எந்த நே எந்த சூட்சும நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்றும் பொழுது கூற வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி விசாக நாளான திங்கட்கிழமையன்று ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி இருபத்தி ஆறாம் தேதி முருக பக்தர்கள் அனைவரும் அறுபடை வீடுகளுக்கும் பிரசித்தி பெற்ற உள்ளூர் முருகன் கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திலும் சிறப்பு வழிபாடுகளிலும் கலந்து கொள்வார்கள். அவ்வாறு கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே மிக எளிய முறையில் முருகப்பெருமானை வழிபட்டு நம் வேண்டுதல் நிறைவேற பிரார்த்திக்கும் முறை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமையன்று நாளை அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து வீட்டு பூஜை அறையில் உள்ள முருகன் படத்திற்கு செவ்வரளி பூ சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஓம் சரவண பவ என்று மந்திரத்தை உச்சரித்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். எளிய சைவ உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். திங்கட்கிழமையன்று சூட்சும நேரமான செவ்வாய் ஓரையில் இந்த அற்புத தீபத்தை ஏற்ற வேண்டும். திங்கட்கிழமையன்று செவ்வாய் ஓரை காலை ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை, மாலை நான்கிலிருந்து ஐந்து மணிக்குள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும். காலையில் தீபமேற்ற முடியாதவர்கள் மாலையில் நான்கிலிருந்து நான்கு நாற்பது மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றி முடிக்க வேண்டும். ஏனென்றால் விசாக நட்சத்திரம் ஜூன் ஒன்பதாம் தேதி நான்கு நாற்பது மணிக்கு முடிவடைகிறது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொண்டு சுத்தப்படுத்தி ஐந்து இடங்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து காம்புகளை நீக்கி ஒரு பித்தளை தட்டில் நுனிபாகம் கீழே இருக்குமாறு அடுக்கி வைத்து அதன் மீது ஆறு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு எண்ணெயில் காம்புகளையும் போட்டு தீபம் ஏற்றி பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். ஒவ்வொரு தீபத்தை ஏற்றும் பொழுதும் இந்த மந்திரத்தை உச்சரித்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு தீபத்தை ஏற்றும் பொழுதும் ஆறு முகம் அனுதினமும் அருளிடும் ஏறு முகம், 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 ஆறு முகம் அனுதினமும் அருளிடும் ஏறு முகம் என்று ஆறு விளக்குகளையும் ஏற்றி வைக்க வேண்டும். வெற்றிலை என்றாலே வெற்றியை குறிப்பதாகும். நம் வேண்டுதல்கள் நிறைவேறவும் எடுத்த காரியங்களில் வெற்றியை மட்டுமே பெறவும் இந்த ஆறு தீபங்களை செவ்வாய் ஓரையில் ஏற்றுவது சிறப்பு. நைவேத்தியமாக முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த தேனும் தினைமாவும் வெல்லமும் கலந்த லட்டுகளை படைக்கலாம். மனதார உங்கள் வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தித்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க, நீண்ட நாட்கள் நடைபெறாத விஷயங்கள், திருமண தடை நீங்க, குழந்தை பேறு கிட்ட, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர, கடன் பிரச்சனைகள் தீர, சொந்த வீடு அமைய, நிலம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு தவறாமல் வைகாசி விசாகத்தன்று இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை மனமுருக வணங்கி வேண்டுங்கள். அடுத்த வருடம் வைகாசி விசாகம் வருவதற்குள் உங்களது பிரச்சனை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான் என்ற நம்பிக்கையோடு வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை வணங்கி அனைவரும் பயன்பெற வேண்டும். பின் தூப தீப ஆராதனைகள் செய்து நைவேத்தியமாக படைத்தவற்றை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். வைகாசி விரத நாளன்று மோர், பானகம், தயிர் சாதம், குடை, செருப்பு, ஏழை எளியவர்களுக்கு எலுமிச்சை சாதம் போன்றவற்றை தானமாக கொடுப்பது நமக்கு அற்புதமான பலன்களை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.